அதனால ஒரே ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இங்க பல்வேறு வகையான மலைகளை வெட்டி ஏற்றிட்டு போறா பாத்துறீங்க. இங்க நம்ம நண்பர் ஒருத்தர் தொடர்ச்சியா போராடிக்கிட்டே இருப்பாரு, சீலன்னு நினைக்கிறேன் தொடர்ச்சியா. ஏன்னா நான் எங்க ஊரை பக்கம் ஒரே ஆளு ஓட ஓட விட்டு அடிப்பாங்க. நான் நிறைய, அதாவது நான் வந்து ஓட ஓட விட்டு அடிப்பாங்க, அது காரணம் அடிக்க தெரியாம இல்ல, திருப்பி அடிச்சா எங்க என்ன கேள்வி கேட்கிறாரு, நீ ஏன்டா அடிச்சேன்னு கேட்கிற. ஒரு தடவை அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்து பாருங்களேன், அப்புறம் தானே தெரியும் யார் பலசாலின்னு. ஒருத்தனை கையப்புறம் கட்டி போட்டு ஒருத்தனை அடிக்க விட்டா எப்படி, அதே மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய மலை வளமும் மண் வளமும் வெட்டி பக்கத்து மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது, பக்கத்து நாடுகளுக்கு பக்கத்து மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதெல்லாம் ஒழிக்க நினைச்சீங்கன்னா ஒரு தடவை படிச்ச இளைஞர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. ஒரே ஒரு சின்ன கதையை சொல்லி மட்டும் முடிச்சிடுறேன். ஒரு அப்பா வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் அவருக்கு இருக்கு. தினசரி அவர் வெத்தலை பாக்கு போடுவார். அப்ப அந்த வெத்தலை பொட்டியில வெத்தலை பாக்கு போடும்போது எடுத்த உடனே பாப்பாரு, இந்த வாடாம வதங்காம இருக்கும் பாத்தீங்களா வெத்தலை, ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அந்த வெத்தலையை சரி அப்புறமேல் போட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு வாடி இருக்க வெத்தலையா பார்த்து ஒரு நாலு வெத்தலை பிச்சு வாயில போட்டு கிளம்பிடுவார். அடுத்து மதிய சாப்பாடு முடிஞ்சோடனே அதே மாதிரி திரும்பவும் வாடின வெத்தலையை எடுத்து போட்டுதான். அவருக்கு நோக்கம் வந்து வாடின வெத்தலை வீணாயிடக்கூடாது, மற்றபடி வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்க வெத்தலையை சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை. இப்படி சாப்பிட்டுட்டே இருந்திருக்காரு. இது அவர் மய சின்ன வயசுல இருந்தே பார்த்து வளர்ந்துருக்கான். திடீர்னு அந்த பையன் அந்த அப்பா வந்து செத்து போயிட்டாரு. செத்து போனதுக்கு அப்புறம் அந்த பணத்தை எடுத்து சாத்தி வச்சுட்டு, என்னடா எல்லாமே இளவு பணமா வருதுன்னா வருது, அப்படித்தான் இருக்கு, என்ன செய்யறது? அப்ப என்ன பண்றது, அந்த பாடியை உட்கார வச்சு அந்த வெத்தலையை எடுத்து புதுசா வாங்கிட்டு அந்த வெத்தலையை எடுத்து வெத்தலை பாக்கலாம் இடிச்சு வாய் கட்டு கட்டுறதுக்கு முன்னாடி வச்சு கட்டுவாங்க. அப்படி வச்சு கட்டுறதுக்கு வெத்தலை இடிச்சு வாயில வைக்க போயிருக்காரு. உடனே அந்த செத்து போனவரோட மயம் ஒடியாந்து, ஐயோ இந்த ஃப்ரெஷ்ஷா இருக்கிற வெத்தலையை வைக்காதீங்க, எங்க அப்பாவுக்கு வதங்கின வெத்தலை தான் பிடிக்கும்னு திரும்ப அவங்க அப்பா மட்டும் பழைய பெட்டி எடுத்து வதங்கி போன வெத்தலை திரும்ப இடிச்சு வச்சிருக்கான். ஆனா உண்மை என்னன்னா அவருக்கு வதங்காத வெத்தலை தான் பிடிக்கும். அதே மாதிரிதான் ஒரு தடவை வேற வழி இல்லாம போட்டியிடுறது திமுக அதிமுக மட்டுங்கிறதுனால தெரியாத்தனமா போய் ஒருத்தன் திமுகவுக்கு அதிமுக ஓட்டு ஓட்டு வந்திருப்பான். இது அங்க இருக்க பூத்த ஏஜென்ட்லாம் பார்த்துட்டு இவர் நம்ம கட்சிக்காரர், இவர் நம்ம கட்சிக்காரர் முடிவு செஞ்சுட்டான். இந்த ஓட்டு போட்டவரை வேற வழி இல்லாம நாம ஏற்கனவே இந்த கட்சியை அடையாளப்பட்டுட்டோம்னு மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப வாக்களிச்சிட்டீங்க. ஏன் மாற்றுன்னு ஒண்ணு இல்ல. ஆனா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சின்ற ஒண்ணு மாற்றா வந்து நிக்குது. ஒரு தடவை படிச்ச இளைஞர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்திற்கு வாக்களிங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும் கடைசியா சொல்லி இறுதியா என்னுடைய பேச்சை முடிக்கிறேன். ஒரு ஒரு பொண்ணுக்கு தன்னுடைய பெத்த மகளுக்கு அல்லது மகனுக்கு ஒரு வரன் பார்க்க போறீங்கன்னா பார்க்கக்கூடிய மாப்பிள்ளை தான் பிள்ளைக்கு பார்க்கக்கூடிய மாப்பிள்ளை நல்லவனா இருக்கணும், ஒழுக்கமானவனா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நோய் நொடி இல்லாதவனா இருக்கணும், அப்பதான் நம்ம பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சு அந்த பிள்ளைக்கு படிச்சவனா, நல்ல மாப்பிள்ளையா, அழகா இருக்க மாப்பிள்ளையா, அவனுக்கு ஏதாவது பீடி சிகரெட் பழக்கம் இருக்கா, தண்ணி தவளை அடிக்கிற பழக்கம் இருக்கா, வேற ஏதாவது போக்குவரத்து பழக்கம் இருக்கா, வேற ஏதாவது எய்ட்ஸ் மாதிரி கேன்சர் மாதிரி நோய் இருக்கான்னு பார்த்து பார்த்து ஒரு மகளுக்கு நல்ல மணமகனை தேர்ந்தெடுக்கிறோமே, ஒரு மணமகனுக்கு நல்ல மணமகளை தேர்ந்தெடுக்கிறோமே, ஒரே ஒரு குடும்பத்துல ஒரே ஒரு பொம்பளை புள்ள ஒரே ஒரு பையனுடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினைச்சு நீங்க இப்படி தேடி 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 பல மாப்பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து அதுல ஒரு மாப்பிள்ளை நல்லவனா பார்த்து கட்டி வைக்கிறீங்களே, ஏன் உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய மகன்கள், உங்களுடைய மகள்களுடைய எதிர்காலம், இந்த சமூகத்தினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கும் போது இவன் நல்லவனா, இவன் கெட்டவனா, இவன் படிச்சவனா, படிக்காதவனா, இளைஞனா, இவனுக்கு வயது இருக்கா, இதை ஓடி ஓடி மக்களுக்கு நல்லது செய்வானா, இதற்கு முன்னாடி தேர்தலில் போட்டியிட்டு இருக்கானா, அவன் போட்டியிட்ட போது அவன் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினானா, மீண்டும் அவன் போட்டியிடுவானா, அவன் நல்லது செய்வானா என்று சிந்திக்காமல், எவனை பகுத்து ஆராயாமல், யாரோ ஒரு கட்சி காசு கொடுக்குறான், யாரோ ஒரு கட்சி சொல்றான், நான் பரம்பரை திமுக பரம்பரை அதிமுக சொல்லி வாக்களிக்கிறேன், இது சரியா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீங்க வாக்களிக்க போகும்போது அதை வெறும் வாக்கா நினைக்காதீங்க, உங்களுடைய வாழ்க்கையை நினைங்க, உங்களுடைய எதிர்கால சந்ததியுடைய வாழ்க்கையை நினைங்க. நம்ம தாய் தகப்பன் கஷ்டப்பட்டு முடிச்சிட்டாங்க, நாம கஷ்டப்பட்டு முடிச்சிட்டோம், நம்ம பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும், பேரன் பேத்தி நல்லா இருக்கணும் நீங்க நினைச்சீங்கன்னா இனிமேலாவது நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்கள். நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் விவசாய சின்னத்திற்கும் வாக்களிங்கள் என்று கூறி, மாற்றம் ஒன்றே என்று மாறாது என்று கூறி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.